அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கிறோம்னா கொல்லிமலையில் வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கோம். பாகுபலி குரூப் சார்பாக வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கிறோம். இந்த ஜல்லிக்கட்டு யூடியூப் சேனல் பேர் என்னன்னா ஜல்லிக்கட்டு பயணம் என்கிற ஒரு யூடியூப் சேனலில் தான் நாங்கள் வந்து எடுக்க வந்திருக்கேன். நான் வந்து இப்போ யூடியூப்பில் அதிகம் நான் வீடியோ பார்த்துருக்கேன்னு வச்சிங்களேன், அந்த பணம் அதிகமாக இருக்கிறவங்க இல்லை ஒரு அரசியலில் செல்வாக்காக இருக்கிறவங்க இந்தமாரி ஆளுங்க மாட்டை மட்டும்தான் நான் பார்த்துருக்கிறேன்னு வீடியோவில் வந்து அதிகம் அவங்க மட்டும்தான் இது இப்போ அமௌண்ட் பணம் கொடுத்தாவது இந்த மாதிரி பண்ணுறாங்க. எல்லா ஊர்லேயும் மாடு இருக்குது, எல்லா கிராமம் முத கொண்டு மாடு இருக்குது. அந்த மாடை வந்து வெளியே தெரியாமல் இருக்குது. அந்த மாடுகளை வந்து நான் வெளியே கொண்டு வரதுக்காக ஒரு உன்னதமான நோக்கத்தோடு நான் வந்து இப்போ தொடர்ந்து எல்லா கிராமத்துலையும் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இல்லை எங்கள் கிராமத்துலேயும் வந்து மாடு இருக்குது, ஆனால் எங்களுக்கு யாரும் தெரியறதில்ல, எங்களையும் வந்து எடுத்து போடுங்கன்னு சொன்னால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். எல்லா கிராமத்துலேயும் மொத்தம் மாடு இருக்கிறது வந்து வெளியே கொண்டு போகணும், வெளியே கொண்டு போய் காட்டணும். எங்கள் கிராமத்துலேயும் மாடு இருக்குன்னு காட்டுறது தான் என்னோட முதல் நோக்கமே.
அத்தனை ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை. கொல்லிமலை நல்லா பிரசித்தி பெற்ற ஒரு மலைன்னு கூட சொல்லலாம். தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், இந்த மலையை சொன்னால் தெரியும். நம்ம கொல்லிமலையில் வந்து பார்த்திங்கன்னா ஜல்லிக்கட்டு காளை வளர்க்குறாங்களான்னு ஒரு கேள்விக்குறி வைப்பாங்க. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வளர்த்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 3-4 காளை இருக்குது, நிறைய காளை வராமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த காளை பார்த்தீங்கன்னா செம்ம ஃபேமஸான காளை. நம்ம கொல்லிமலையில் வந்து ஸோ சுற்றி இருக்கிற எல்லா வேறு ஏரியாவுக்கும் தெரியும்னு வச்சுங்களேன் இந்த காளையை. அந்த அளவுக்கு பேர் வாங்கின காளை பாலா வளர்த்துட்டு வராப்புல. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காளையும் பாலா அவங்க காளை தான். அந்த காளை பார்த்தீங்கன்னா கோபால் அவங்களுடைய காளை. அருமையான காளை, நல்ல மாடு. இந்த கொல்லிமலையிலே வளர்ந்து கொல்லிமலையோட பூர்வீகம்னு கூட சொல்லலாம் அந்த காளையை. ஜல்லிக்கட்டில் அந்த காளை எப்படி இந்த ஆர்வம் வந்தது எப்படின்னு ஒரு சில சில கேள்விகள் வந்து இந்த ஏரியா மக்கள்கிட்ட கேட்போம். ஆ பாலா, எவ்வளோ வருஷமாக உனக்கு ஜல்லிக்கட்டில் ஆர்வம்?
அண்ணா சொல்லுங்கண்ணா. அண்ணா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக ஆர்வங்கண்ணா.
ஆ சரி பாலா.
அதில் 5 வருஷம் ஆர்வத்தில் ஒரு 3 வருஷமாக நான் மாடு வாங்கி வளர்க்க ஆரம்பிச்சிட்டேண்ணா.
சரி பாலா, எத்தனை வீதி இது வரைக்கும் அவுத்துருக்குறப்பா?
இது வரையும் இது நம்மகிட்ட வந்து ஒரு வீதம் அவுத்துருக்குது. இதுக்கு முன்னாடி நம்மகிட்ட கருப்பு ஒன்று இருந்துச்சுங்கண்ணா.
சரி சரி பாலா.
அது வந்து ஒரு சூழ்நிலை கொடுத்தாச்சு.
ஆ
அது ஒரு 5-6 வீதி அவுத்துருக்குண்ணா. போன எல்லா வீதியும் மாடு நல்லா நல்லா சூப்பராக வந்துச்சு.
சரி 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 பாலா.
ஆமாங்கண்ணா.
என்ன என்ன உணவு முறைகள் வைக்கிறேன்? நான் ஏன்னா கீழே வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாங்கண்ணா.
இங்கே எப்படி உணவு முறைகள் ஏதாவது மாற்றம் இருக்கா?
இங்கே எதுவும் மாடு இல்லைங்கண்ணா. இங்கே பில்லு தாங்கண்ணா.
சரி சரி சரி.
வரப்பில்லு, தீவன பில்லு, தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு தானே வச்சிட்ருக்குறோம்.
ஆ சரி சரி போல. சரி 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 போல.
ஆமாங்கண்ணா.
அடுத்து இந்த காளை?
அது நம்மளுதாங்கண்ணா.
அது உன் காளை தானா?
ஆமாங்கண்ணா. அது அசுரண்ணா.
சரி சரி.
அடுத்த வருஷம் தான் வீதி காட்டலான்ட்டு ஒரு இது இருக்குண்ணா.
ஆ ஏதோ வாடியில் அவுத்துருக்கா? இது
இன்னும் அவுக்கலண்ணா. விரட்டை மட்டும் ஒரு விரட்டை அவுத்துருக்குறோம்.
என்ன வெரைட்டு?
வெளி விரட்டின உலகம்பட்டி மஞ்சள் விரட்டில் அவுத்துருக்குங்கண்ணா.
எந்த மாவட்டம்?
சிவகங்கை மாவட்டங்கண்ணா.
சிவகங்கை மாவட்டத்தில் போய் இந்த காளையை ஊற்றுட்டு வந்திருக்கேன். கொல்லிமலை கோபால் அவர்கிட்ட சில பத்த கேள்விகள் கேட்கலாம்.
கோபால், எவ்வளோ வருஷமாக அந்த காளையை வளர்த்துட்டு இருக்கிற?
3 வருஷமாக வளர்த்துட்ருக்கேண்ணா.
3 வருஷமாக. எத்தனை வாடி அவுத்துருக்கு இது வரைக்கும்?
வாடி ஒரு 2-3 வாடியாக எடுத்துருக்கேண்ணா.
சரி, என்னென்ன ஊர் அவுத்துருப்ப?
தம்மம்பட்டி, இது தம்மம்பட்டியாக இருக்கலண்ணா மாடு. இது முள்ளுக்குறிச்சி, இது உளிபுரம்லாம் எடுத்துருக்கண்ணா.
சரி சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல. எப்படி இந்த காளை இந்த இந்த லோக்கல் ஏரியாவா?
ஆ ஆமாண்ணா, கொல்லிமலை தாண்ணா.
கொல்லிமலையில் எந்த ஊர்?
கொல்லிமலை புங்கம்பட்டிண்ணா.
புங்கம்பட்டி. பாருங்க, நல்லா மாடு அழகாக இருக்குது. நல்லா லட்டு மாதிரி அப்படியே தழுக்கு முழுக்குன்னு வளர்த்துறாப்புல. நல்லா உண்மையாலுமே ஒரு ஆர்வத்தோடு வளர்த்துனா தான் காளை அந்த மாதிரி இருக்கும். உணர்வுபூர்வமாக வளர்த்துறவங்க தான் அந்த காளை அந்த மாதிரி காளையை வச்சிக்க முடியும். வேறு என்ன பாலா உனக்கு இந்த கோபால் இந்த எந்த வாடியில் கொண்டு போய் மாடு அதிகபட்சம் அவுக்குன்னு ஆசை?
இது சக்குடி தாண்ணா, மதுரை சக்குடி தாண்ணா.
பரவாயில்ல, உண்மையாலுமே எல்லாருமே வந்து ஜல்லிக்கட்டை விரும்புகிற எல்லாருமே என்ன பண்ணுவோம்னா மதுரை மாவட்டத்தை அதிக அளவில் நேசிப்போம். ஏன்னா நம்ம ஜல்லிக்கட்டு ஆரிஜின் சொல்லாமல் எங்கேருந்து உருவானுச்சுன்னு சொன்னோம்னா மதுரை தான் சொல்லுவோம். அதை மாதிரி பையனுக்கு அந்த ஆர்வம் இருக்குது. மதுரை சக்கடி நல்லா புகழ்பெற்ற வேடிக்கை. கண்டிப்பாக அந்த வேடிக்கையில் அவுக்கிறதுக்கான முயற்சிகள் எல்லாம் எடுப்போம். வேறு என்ன ஜல்லிக்கட்டு இப்படி இருக்குன்னு ஏதாவது விரும்புறியா?
வேறு இது டோக்கன் பிரகாரம் தாண்ணா நடத்தணும் வேடிக்கை, அதான்.
நம்ம எங்கே போனாலும் இந்த வார்த்தைகள் அடிபடுறது தான், டோக்கன் பிரகாரம் நடத்தணும் அப்படின்னு. வேறு அடுத்து?
ஆமாண்ணா, டோக்கனு பிரகாரம் நடத்தினா பிரச்சனை இல்லைண்ணா. மாடு சின்ன மாடு, தட்டியில் போட்டால் மாடு நசிங்க, ரொம்ப இதாக கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆ சரி சரி,
அதனால் டோக்கன் பிரகாரம் நடத்தினா நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயந்தான் டோக்கன் படி ஜல்லிக்கட்டு நடக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஜல்லிக்கட்டு காளை வளர்த்து ஒரு ஆர்வமாக கொண்டு போவோம். அங்கே போய் புழிஞ்சி மாட்டை போட்டு நசுக்கி கொண்டு போய் அவுத்து மாடு அப்பயும் ரிசல்ட் வந்துடுது. இன்னும் பெட்டராக தரலாம். இந்த மாடு வந்து பயங்கரமாக வருது, இன்னும் பயங்கரமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. போட்டு புழிஞ்சி 4 மணிக்கு அவுத்து ரொம்ப ஒரு சூழ்நிலை, அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போகக்கூடாது. ஆனால் டோக்கன் படி நம்மளை கொல்லிமலையில் இன்னொரு ஜல்லிக்கட்டு ஆர்வலர்னு கூட சொல்லலாம். அடுத்து இருக்க பையனை பார்க்கக்குள்ளே பயங்கர படபடப்பாக இருக்கான், ஆர்வமாக இருக்கிறான். அவர்கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம். எப்படி ஜல்லிக்கட்டு மேலே ஆர்வம் வந்தது?
அண்ணா, நான் சின்னதுலேருந்தே இப்போ அண்ணா மாமாலாம் ஜல்லிக்கட்டு போவாங்க.
சரி சரி.
அதை பார்த்து சரி நாமளும் இவங்கள மாதிரி நானும் மாடு ஓட்ட போகணும், நாமளும் போய் இந்த மாதிரி வேடிக்கை காமிக்கணும், நாமளும் இந்த மாதிரி மாடெல்லாம் போய் பிடிச்சிட்டு வந்து உள்ளே கட்டணும்னு ஒரு ரொம்ப நாள் ஆசை. நான் வீட்டிலலாம் தெரியாமல் அவங்க கூட நிறைய நாள் போயிருக்கேன்.
ஆ
போயிட்டு ஜல்லி மாடெல்லாம் அவுத்துட்டு தெரியாமல் வந்து நிறைய நாள் அடி வாங்கி திட்டு வாங்கிலாம் வாங்கியிருக்கேண்ணா.
<laughs>
அப்புறம் மாடு எனக்குன்னு நான் வீட்டிலலாம் இப்போ பொட்டை மாடு ஒன்று தான் பிடிச்சி தருவாங்க.
ஆ
காளை மாடு வேணுன்னா யாரும் பிடிச்சி தர மாட்டாங்க.
ஆ
அதுக்குன்னே ஒரு நாள் ரெண்டு நாள் சாப்பிடாம பட்டினி கிடந்து அழுது அடம் பிடிச்சி தான் மாட்டவே வாங்குவேன்.
ஆ
மாட்டை வாங்கி இப்போ மேலே நம்ம ஊரில் ஒரு மாடு இருக்குண்ணா.
சரி, உண்மையில
அப்புறம் இந்த மாதிரி மச்ச மாடுலாம் இருக்குண்ணா. மச்ச மாடு கூட போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை.
ஆ
அப்புறம் நான் இப்போ டென்த்து தான் படிச்சுட்ருக்கேன்.
ஆ
டென்த்து முடிச்சு டுவெல்த்து நம்ம நல்ல ஒரு நல்ல ஒரு வசதிக்கு வந்தமேட்டுக்கு அப்புறம் நாம் படிப்பு தானே இந்த இப்போல்லாம் முக்கியம். படிப்பு இல்லைன்னா வேறு எதுக்குமே இல்லை. படிப்பு தான் நம்மளுக்கு முக்கியம்னால படிப்பு நான் ஒரு நல்ல சூழ்நிலைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் மாட்டு ஆர்வத்துக்கு போய்க்கலாம் அப்படின்னு இருக்கேண்ணா.
கண்டிப்பாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். உண்மையாலுமே பையன் உணர்வுபூர்வமாக பேசுகிறான். முதல்ல படிப்புங்கிறான். உண்மையாலுமே பாராட்டணும் அந்த விஷயத்த.
பையன் பேர்?
பி கதிரேசண்ணா.
பி கதிரேசன். கதிரேசன் பரவாயில்ல, நல்லா வருவான். எதிர்காலம் நல்ல எதிர்காலம் இருக்குது பையனுக்கு. கதிரேசன் வந்து நல்லா படித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்து அதுக்கப்புறம் ஜல்லிக்கட்டு காளை வழங்கணும். ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் அவனுக்கு இருக்கிற ஆர்வம் எப்போ இருக்குன்னு நான் நம்மளுடைய சார்பாக கேட்டுக்கிறேன். அடுத்து கதிரேசன் வேறு எதாவது சொல்ல விரும்புறீங்களா ஜல்லிக்கட்டு?
நான் வந்து இப்போ வேடிக்கை போய் இப்போ நான் அவுக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டது பாகுபலி குருசை பார்த்து தாண்ணா.
ஆ
பாகுபலி குருசு யாரும் ஒத்தையாக போய் அவுக்க மாட்டாங்க.
ஆ
அவங்க போனாவே அங்கே அப்படி ஒரு களமே அவங்க கதறும்.
ஆ
அந்த மாதிரி ஒரு ஸ்டேஜான பாகுபலி குருஸ் தான் நம்ம குரூப்ஸு. அதிலோட இந்த வயசில் நான் சேர்ந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுண்ணா. இன்னும் வர வர நானும் மாடு வாங்கி நானும் பாகுபலி குரூப்பில் சேர்ந்து மாடு அவுக்கணும்னு எனக்கு ரொம்ப நல்ல ஆசைண்ணா.
உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம். எவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமாக பேசுகிறான், உண்மையாலுமே பாராட்டக்கூடிய விஷயம். அடுத்து இப்போ கதிரேசன் வேறு ஏதாவது?
நாங்கள் இப்போ அந்த மாடு விற்று பாகுபலி குரூப்ஸில் வந்து பேரை அவுத்து இப்போ ஃபஸ்ட்டு எடுத்தோம்னா நம்ம மாடு பிடிப்படுதோ பிடிப்படலையோ அது வேறு விஷயம்.
கதிரேசன்ட்ட வேறு சில கேள்விகள் கேட்கலாம். சொல்லுங்க கதிரேசன், வேறு ஏதாவது உனக்கு?
எனக்கு இப்போ நான் சொந்தமாக மாடு வாங்கி பாகுபலி ஸ்கூலில் சேர்ந்து நம்ம அண்ணா கோலெல்லாம் அவுத்து எனக்கு அது ரொம்ப ரொம்ப ஆசையாக இருக்குண்ணா. நம்ம எல்லாருமே சேர்ந்து உங்கள் பேரை வச்சு நான் அவுக்கணும்னு எனக்கு ரொம்ப நல்ல ஆசைண்ணா.
பரவாயில்ல, பாராட்டக்கூடிய விஷயம். கதிரேசனுக்கு இருக்க ஆர்வம் உணர்வுபூர்வமான ஒரு ஆர்வம். உண்மையாலுமே அந்த ஆர்வத்தை வந்து வரவேற்கணும். நம்ம வந்து எதையுமே சாதாரணமாக தட்டி கழிச்சிட முடியாது. பாராட்டக்கூடிய விஷயம். இந்த ஆர்வம் வந்து மேன்மேலும் வளரணும். படிப்பு ரீதியாக வளரணும், செல்வாக்கு ரீதியாக, பொருள் ரீதியாக, எல்லா ரீதியாக வளர்ந்து அதுக்கப்புறம் ஒரு காளை வாங்கி மேலும் மேலும் வளர்ந்து வரணுங்கிறது.
இந்த மாதிரி மாடெலாம் ரொம்ப சின்னதாக இருக்குது.
ஆ
அதனால் போய் அட்டியில் நிப்பாட்ட முடியாது. நிப்பாட்டினா ரொம்ப அடி வாங்கி இந்த இதெல்லாம் இது நல்ல நல்ல காயம் அடிச்சிடணும்.
ஆ
அந்த அளவுக்கு போகக்கூடாது. நம்ம டோக்கன் பிரகாரமாக வரிசையாக கொடுத்தோம்னா சரியாக இருக்குண்ணா. அந்த மாதிரி கொடுத்தோன்னு எனக்கு ஆசை.
சரி, உண்மையாலுமே பரவாயில்ல. டோக்கனைஸ் போகணும், கரெக்டாக மாட்டுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குன்னு சொல்கிறாப்புல.
ம்.
பாராட்டக்கூடிய விஷயம். கதிரேசனோட எண்ணங்கள் உயர்வாக அமையணும். அதே மாதிரி ஜல்லிக்கட்டில் அவர் நினைக்கிற மாற்றங்கள்லாம் வரணும். இந்த வீடியோ என்னோட வாயிலாக நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு இதை கொண்டு போகணுங்கன்னு நினைக்கிறோம். நாங்கள் இதை விரும்புகிறோம், அடுத்த தலைமுறையில் இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். கண்டிப்பாக அது.
பாலா கிட்ட சில கேள்விகள் கேட்கலாம். நான் பாலா வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கீழே வந்து தனியாக தான் வந்தான். தனி ஒரு ஆளாக தான் வந்தான். கீழே மாடு நம்மளால் அடிக்க முடியலன்னா ஒரு மாடு வாங்கித்தாங்க, நானும் உங்கள் குரூப்பில் இருக்கிறேன் அப்படின்னு சேர்ந்துட்டு நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி அடிக்கடி பேசுவான். நான் நினச்சேன், சரி இவன் எங்கே இவ்வளோ தூரத்தில் இருக்கிறானே, இவன் வந்து நம்மக்கிட்ட வந்து மாடு வாங்குவானா, இல்லை நம்மக்கிட்ட வந்து அடைப்பானா, இல்லை சும்மா பேச்சுக்காக வந்து பேசுகிறானா, அந்தமாரி நாங்கள் ஃபஸ்ட்டு நினச்சேன். இவன் அதுக்கெல்லாம் ஆக மாட்டான், மாடு வளர்த்துக்கெல்லாம் ஆக மாட்டான்னு நினச்சேன். ஆனால் வந்து கொஞ்ச நாள்லேயே மாடு வந்து வேணும்னா அப்படின்னு சொல்லி அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு கீழே வந்துட்டான். அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு வந்து எனக்கு மாடு வாங்கி கொடுங்க வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருந்தான். ஒரு மாதம் பக்கமாக நாங்களும் பொறுத்து தான் எடுத்தோடனே வாங்கி தரல. பையன் இவனோட நிலமை எப்படி அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ வந்து மாடை ஏற்றிட்டு வந்து மேலே பிடிச்சி வந்து கட்டினான். அப்போ இவன் ஒரு தனி மனுஷனாக தான் இருந்தான். இன்றைக்கி வந்து ஒரு 5-6 மாடை இங்கேயும் உருவாக்கிட்டான். அது இல்லாமல் பசங்களையும் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பசங்களையும் ரெடி பண்ணிட்டான். இப்போ பாகுபலி குரூப்ஸ் வந்து கொல்லிமலையில் வந்து இன்றைக்கி உருவாகி வந்திருக்குதுன்னா அதுக்கு நம்ம பாலா தான், அவன் தான் மெயினான காரணம். வேறு எல்லாத்தையும் சொல்லலாம், மெயின் காரணம்னா பாலா தான். பாலாட சில கேள்வி கேட்கலாம். பாலா, நீ ஃபஸ்ட்டு இந்த குரூப்பை வந்து வந்தல, கீழே வந்தல, அப்போ என்ன நோக்கத்தோட வந்த? இல்லை இவங்க நம்மளை சேர்த்திக்குவாங்களா, இல்லை எப்படி அதெல்லாம் நினச்சி வந்தியா? உன்னோட கருத்து சொல்லு.
மொத நான் வெளியே மாடு ஏற்றிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த டைம் நான் தனி மனுஷனாக இருந்தேன். அந்த பசங்க ஒரு 4-5 பசங்க கூப்பிட்டு வந்தேன். எல்லாம் பசங்க வந்தானுங்க, அதெல்லாம் வந்துட்டு எல்லாம் போயிட்டானுங்க. அந்த டைமில் நான் கஷ்டப்பட்டு இருந்தப்ப நம்ம பாகுபலி குரூப்பில் அந்த அப்போ வந்து நிறைய பேர் சுற்றிட்டு இருந்தாங்க, டீஷர்ட் போட்டு இருந்தாங்க. அவங்க கேட்டேன், அண்ணா மாடு அடைக்கும் போது நான் கொல்லிமலை வந்துருக்கு, தனியாக வந்திருக்கேன்னா வந்து அடைச்சி கொடுங்கன்னு சொன்னேன். வந்தாங்க, அடைச்சி கொடுத்தாங்க. சூப்பராக நிச்சா மாட்டை நிப்பாட்டி அவுத்து கொடுத்தாங்க. சரி, அவுத்து கொடுத்துட்டு மாடு சூப்பராக வந்துச்சு அந்த மாடு. சரி, அதுக்கப்புறமேட்டுக்கு எனக்கு தோணுச்சு, நம்ம ஏன் நம்ம தனியாக இருக்கணும், நம்ம பாகுபலி குரூப்பில் சேர்ந்துக்கிட்டு நம்ம பாகுபலி குரூப்பில் அவுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கேட்டது. சரி, அப்படின்னு நம்பிக்கை இருந்துச்சு. சரி, நம்ம சொன்னால் சேர்த்துக்குவாங்க, எப்படி நம்ம பாகுபலி குரூப்புனாலேயே நம்ம வரவங்களெல்லாம் சேர்க்குறாங்க, எல்லா ஊர்லேயும் பாகுபலி குரூப்ஸ் இருக்குது. சரி, அதனால் நம்ம போனால் நம்மளே சேர்த்துக்குவாங்க அப்படின்னு ஒரு இதில் தான் கேட்டாங்கண்ணா. அதுக்கப்புறமேட்டு அந்த மாடு அவுத்துங்கன்னா அதனால் சரி, அப்புறம் அந்த மாடு கொஞ்சம் சரி சூழ்நிலை கொடுத்துட்டேன். சரி, அதனால் சரி மறுபடியும் நம்ம மாடு வாங்கி பாகுபலி குரூப்பில் அவுக்கணும் அப்படின்னு அந்த ஒரு நோக்கத்தில் தான் நான் எல்லாம் இது இருந்ததுண்ணா. நான் பாகுபலி குரூப்பில் சேர்ந்து 3 வருஷம் ஆச்சுங்கண்ணா. இப்போ அதுக்கப்புறமேட்டு நான் இப்போ நம்ம கொல்லிமலை பாகுபலி ஒரு 10 மாடு பக்கமாக இருக்குங்கண்ணா. இல்லை மாடெல்லாம் வரல, எல்லாம் வெளியே பசங்க வெளியே வேலைக்கு போனாலும் மாடெல்லாம் அங்கேயே இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ நீ கீழே வந்து இப்போ பழகிட்டு இருக்கிறல்ல, உன்னோட பழக்கம்லாம் இப்போ எப்படி போயிட்டு இருக்குது? கீழே அவங்க எவ்வளோ உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க? மாடு அடிக்கிறதும் சரி, இல்லை வேறு ஏதோ ஒரு தேவைகளுக்கும் சரி, உனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணி அரவணைப்பாக பார்த்துக்கிறாங்களா? இல்லை எந்த மாரி உனக்கு நீ சேர்ந்தது பரவாயில்ல, நல்ல குரூப் தான், இவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறியா? இல்லை எப்படி உன்னோட கருத்து எப்படி?
நான் இது நான் இந்த குரூப்பில் சேர்ந்ததில் எனக்கு எல்லாமே செய்கிறாங்க. எனக்கு எனக்கு எல்லாத்துக்கும் அந்த இடத்துல சப்போர்ட்டிவாக எல்லாருமே இருக்காங்க. எனக்கு எந்த ஒரு சூழ்நிலை எதுனாலும் நான் ஏதோ ஒரு கஷ்டம்னு ஃபோன் பண்ணாலிங்கன்னா அதுக்கு உண்டானது நேரில் வர முடியலனாலும் அதுக்கு ஏதோ ஒரு சப்போர்ட்டெல்லாம் பண்ணுறாங்கண்ணா. இந்த டைம் கூட குமரபாளையம் டோக்கன் கூட அலைஞ்சிட்டு இருந்தோம். அண்ணன் மகேஷ் அண்ணா தான் வாங்கி கொடுத்தாரு. அத்தனை அதே மாதிரி நீ குட்டைக்கு இந்த டைம் உளிப்புறத்தில் அவுக்கிறப்ப அண்ணன் தான் வாங்கி கொடுத்தாரு. ஆனால் டோக்கனுக்கு எல்லா பிரச்சனைக்குமே சப்போர்ட்டிவாக மகேஷ் அண்ணன் இருக்காரு. அது இல்லாமல் பாகுபலி குரூப்ஸில் மற்றவங்க எல்லாருமே இருக்காங்க. ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம வந்து நம்ம குரூப் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் போயிருச்சு. இல்லாத மாவட்டம்னா இது ஒரு சில மாவட்டம் சொல்லலாம், அங்கேயும் ஒருத்தர் 2 பேர் இருக்கிறாங்க, இல்லாத மாவட்டம் எதுவும் இல்லை.
ஆமாங்கண்ணா.
இப்போ எல்லா மாவட்டத்துலேயுமே வந்து ஒரு பசங்களை ரெடி பண்ணோம், எல்லா குரூப்லேயுமே ஆள் இருக்கணும்னு தான் நம்மளோட ஐடியா இப்போ ரெடி பண்ணிருக்குது. இப்போ நம்ம வந்து இங்கே ஒரு 30 பேர் 40 பேர் பசங்க இருக்கிறோம். இங்கே ஒரு ரெடி பண்ணி வச்சுக்கிற இன்னும் மேற்கொண்டு அடுத்த வருஷத்தில் எவ்வளோ ரெடி பண்ணுவேன்?
இன்னும் மேற்கொண்டு அடுத்த வருஷத்தில் 100 பசங்க ரெடி பண்ணிடுவேங்கண்ணா.
தனியாக ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குறாங்கிற மேலே.
கண்டிப்பாண்ணா. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பாகுபலி குரூப்ஸ்ன்னு சொன்னாவே எல்லாம் நான் கொல்லிமலைனா எல்லாத்துக்கும் தெரியும். கொல்லிமலைனா ஜல்லி மாடு வச்சுருக்காங்களா என்னன்னு அந்த கேள்விக்குறி இருக்குது.
கொல்லிமலைனாவே கூலிங்கான பிளேஸ், மேலே போனால் ஜாலியாக இருக்கலாம். அந்த இது மேலேயும் காளை இருக்குதுன்னு கொண்டு வரலான்ட்டு இருக்கிற.
அந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, இது டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இங்கேயும் ஜல்லி மாடுன்னா ஜல்லி மாடு இருக்குது அப்படின்னு சொல்லி கொண்டு வரணும்.
ம்.
அடுத்த வருஷம் ஜல்லிக்கட்டு ஃபீல்டில் நாமக்கலோட கொல்லிமலைன்னு சொன்னாவே எல்லா இடத்துக்கும் தெரியும்ண்ணா.
சரி பாலா. ம். சரி, உங்களுக்கு மேலே ஒரு ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு உங்களுக்கு எதாவது ஆசை இருக்கா?
கண்டிப்பாண்ணா, முழுக்க முழுக்க ஆசை இருக்குண்ணா.
ஆ.
அதுக்கு எல்லாம்
ஏன்னா மலையில் இது வந்து நம்ம சிவகங்கை சைடு தான் மலையில் நடக்குது, விரட்டு மலையில் நடக்குது, இந்தமாரி சொல்கிறாங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ நம்ம வந்து சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் இங்கேயும் வந்து ஜல்லிக்கட்டு அதிகம் நடக்குது. நம்ம மலையில் எதுவும் நடக்கிறது இல்லை.
கண்டிப்பாண்ணா.
உங்களுக்கு எதாவது ஆசை இருக்கா இங்கே நடத்தலான்ட்டு?
ஆசை இருக்குண்ணா.
ம்.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் இப்போ அது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருந்துச்சுங்கண்ணா.
ம்.
அதுக்கப்புறம் நடத்துறது இல்லைண்ணா, எல்லாம் விட மாட்டேன்றாங்க. பர்மிஷன் யாரும் கொடுக்கறதில்ல.
ம்.
அதே மாரி பர்மிஷன் கேட்டாலிங்கன்னா மனு கொடுத்தாலுமே 2 நாள் கழிச்சு வா, ஒரு வாரம் கழிச்சு வான்னு அது அப்படியே தள்ளிட்டு தான் போகுது.
ம். ம்.
அதுக்கு முழுது யாருமே எடுக்க மாட்டேன்றாங்க. அதே மாதிரி எங்களுக்கு என்னென்னா டோக்கன் தானே எங்களுக்கு பிரச்சனையே.
எல்லாம் பக்கமே அதே பிரச்சனை தான், டோக்கன் டோக்கன் தான் சொல்கிறாங்க.
இல்லைங்கண்ணா, அது டோக்கன் வேடிக்கை நடத்தினா டோக்கன் விழா கமிட்டியே கொடுத்தா பரவாயில்லைங்கண்ணா.
ம். ம்.
ஃபுல்லாக அரசியலுக்கு போயிடுதுங்கண்ணா.
ம்.
இல்லை கட்சி இவங்க கொடுத்துட்றாங்க.
ம்.
அவங்க வாங்கி நம்மக்கிட்ட 2000 3000 பணம் வைக்கிறாங்க. அது நம்மளாம் ஏழைங்க.
ம்.
நம்மளே கஷ்டப்பட்டு மாடு ஏற்றி வந்து அவுக்குறோம்.
ம்.
அந்த டைமில் நமக்கு 5000ன்றப்ப நம்ம டோக்கன் 5000 கொடுத்து இங்கேருந்து ஒரு ஊருக்கு போகணும்னா மலையிலேருந்து கீழே இறங்குனா ஒரு ஊருக்கு போனால் வாடகை 5000 ரூபா வருங்கண்ணா.
ம்.
வாடகை இப்போ சாப்பாடு செலவு எல்லாமே 5 ரூபா வந்துருங்கண்ணா.
ம்.
அப்போ டோக்கன் 5000 கொடுத்து 10,000 ரூபாங்கண்ணா.
ம்.
அந்த இதில் பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற ப்ரைஸும் ஒன்றும் இல்லை.
ம்.
நமக்கு பேர் தான் முக்கியம்.
ம்.
பேரும் ஒழுங்காக படிக்க மாட்டேன்றானுங்க.
சரி பாலா, நம்ம வளரும் தலைமுறை வந்து இப்படி இருக்குதுன்னு சொல்கிற. இப்போ வளரும் தலைமுறையில் வந்து இந்தமாரி நடக்கக்கூடாதுன்னு சொல்லி உன்னோட கூட இருக்கிற பசங்களாம் சொல்லி இருப்பியா இல்லை எப்படி?
ஆமாங்கண்ணா. அண்ணா கண்டிப்பாக சொல்லணுண்ணா. இனி அடுத்த தலைமுறைக்கு இந்த ஜல்லிக்கட்டு எங்களோட இது ஜல்லிக்கட்டு ஆர்வம் அப்படி போகுங்கண்ணா.
ஆ. ம்.
அடுத்த தலைமுறைக்கு முழுக்க முழுக்க டோக்கன் வந்து விழா கமிட்டியே கொடுக்கணும்.
ம். ம். ம்.
டோக்கன் பிரகாரம் நடக்கணும்.
ம்.
எங்களுக்கு அதுதானே மெயினு. அதே மாதிரி பேரை வந்து தெளிவாக வாசிக்கணும்.
ம்.
எல்லாம் பேருக்காக தான் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க.
ம்.
அந்த பேர் வந்து எல்லாம் தெளிவாக வாசித்தா பரவாயில்லைங்கண்ணா. ஒவ்வொரு ஏரியா ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி படிக்கிறாங்க.
ம்.
இதே பெரியவங்க மாடுனா என்னென்னமோ வசனம்லாம் போட்டு பேசுகிறாங்க.
ம்.
நம்மளை மாதிரி ஏழைங்க நாளைக்குன்னா பேரை மட்டும் சொல்லி விட்டு விட்டுறாங்க.
ம்.
அதுவும் ஒரு டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா பேரே வாசிக்கிறது இல்லை. சீட்டை வாங்கணும்னு அப்படியே கீழே போட்டுறானுங்க.
இது வந்து இப்போ நம்ம பழைய பழைய முறை ஜல்லிக்கட்டுலாம் எல்லாம் வந்து அந்த பணக்காரன் ஏழை அதெல்லாம் இல்லை, பாகுபாடு இல்லாமல் எல்லாம் ஒரு ஆள். இப்போ ஒருத்தர் பெரிய ஆளுக்கு எப்படி படிக்கிறாங்களோ அதே மாதிரி தான் சின்ன இல்லாதவங்களுக்கும் படித்தாங்க.
எல்லாத்துக்கும் படிச்சுக்கணும்.
இப்போ இடையில தான் இந்த மாதிரி மாறிடுச்சு.
ஆமாங்கண்ணா.
இதை திருப்பி வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகணும்னா
ம் ஆமாங்கண்ணா.
ஜல்லிக்கட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயுமே நம்ம செட்டு பசங்க இருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தில், அது குறிப்பாக நம்ம கொல்லிமலையில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அளவில் இருக்காங்க. ரொம்ப ஆனால் ஒரு ஆர்வமாக ஒரு பரபரப்பாக இருக்காங்க. அந்த ஆர்வத்தை வந்து நம்ம பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் கூட சொல்லலாம்.
நம்ம கொல்லிமலையில் வந்து ஜல்லிக்கட்டு நடத்தணும்னு ஆசைப்படுறாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு அதுக்கு என்னென்ன முயற்சிகள் ஏற்படுமோ அது கண்டிப்பாக எடுப்போம். நம்ம ஜல்லிக்கட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் வந்து சிட்டியில் நடத்துறதுலாம் ஜல்லிக்கட்டு கிடையாது. இந்த மாதிரி அமைதியான இருக்கிற பகுதியில் அப்போ இப்படி தான் ஜல்லிக்கட்டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விவசாயம் செய்கிற இடத்துல தான் ஜல்லிக்கட்டே நடக்கும். விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க, மாட்டை பிடிச்சிட்டு போவாங்க, அதை அவுத்து விடுவாங்க, அதை அந்த ஏரியாவில் இருக்க வீரர் பிடிப்பாங்க, பொண்ணு கொடுப்பாங்க. அப்படி தான் ஜல்லிக்கட்டு இருந்தது. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அரசியலாக மாற்றி ஒவ்வொரு ஒரு ஒரு சிட்டிக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. அதை ஒரு எம்எல்ஏ தான் நடத்த முடியும், ஒரு எம்பி தான் நடத்த முடியும், ஒரு மினிஸ்டர் தான் அதுக்கு வந்து தொடங்கி வைக்கணும், அந்த சூழ்நிலையை கொண்டு வந்துட்டாங்க. அது ரொம்ப ஒரு வேதனைக்குரிய செயல். எல்லா கிராமங்களிலும் ஜல்லிக்கட்டு நடக்கணும். 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா நடத்தி ஜல்லிக்கட்டு நடத்துறது பெரிய விஷயம் இல்லை. அந்தந்த கிராமத்தில் அந்தந்த ஊரில் திருவிழா போடக்குள்ள அந்தந்த இடத்துல ஜல்லிக்கட்டு நடக்கணும். இந்த கொல்லிமலையில் எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக அந்தந்த ஊரில் நடக்கிற மாதிரி நம்மளால் என்ன சட்ட முறையில் போராட்ட முடிவு நடத்தி கொண்டு வர முடியுமா, இல்லை கோர்ட்டில் போய் அதுக்கோசரம் கேஸ் போட்டு கொண்டு வர முடியுமா, எல்லா முயற்சிகளும் எடுப்போம். அது மட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாகுபலி குரூப்ஸுங்கிறது எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இன்னும் பயங்கரமாக வலுப்படுத்துவோம். இந்த வலுப்படுத்துறது எதுக்காக, தனி மனித விளம்பரத்துக்கு அதுக்காக மட்டும் இல்லை, ஜல்லிக்கட்டுக்கு வருகின்ற பிரச்சனைகள் நம்ம வந்து அதை ஒரு தனி மனித ஒழுக்கத்தினால கடைபிடிச்சு அதை கொண்டு போய் நம்ம அதை தகர்த்தெறியணுங்கிற ஒரு உன்னதமான நோக்கம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்குன்னா நம்மளுடைய கொல்லிமலை கிராமத்தில் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறோம் சொல்லுங்கள்? கொல்லிமலையில் இருக்கிறோம்.
கொல்லிமலை கிராமத்தில்.
இன்னும் கொஞ்சம் வேகமாக, கொல்லிமலை பாகுபலி குரூப்ஸ்.